ராஜதந்திரம் சென்னை டு சிங்கப்பூர் உதவி இயக்குனர். இந்த இயக்குனருடைய முதல் படம் ஒரு இடம் ஒரு படம். இயக்குனர் தந்தையின் சொத்துதான் இந்த படமாகி இருக்கிறது. ஒரு இரவில் நடக்கும் சம்பவம், ஐந்து பேருடைய வாழ்க்கை, பணம் எப்படி மாறுகிறது, எப்படி பணம் மாறியது என்று ஒரு ஹைப்பர் லிங்க் ஸ்டோரியாக இந்த படத்தை எடுத்துள்ளார். வாழ்வா சாவா என்ற பயணம், ரிஸ்கி டெசிஷன் என்றும் சொல்லலாம். கலையை கனவுகளோடு கைப்பிடித்தவர். நம்பிக்கையில்லா தந்தை முன் இயக்குனராக தயாரிப்பாளராக இந்த மேடை, இந்த நாள், இந்த நிமிடம் இவருக்காக காத்திருப்பு. மகிழ்வோடு வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் அறிமுக இயக்குனர் தயாரிப்பாளர் திரு விநாயக் துரை அவர்களை.
ஆம், ரொம்ப நன்றி கவிதாக்கா. இங்கே வந்திருக்கோம் ப்ரெஸ் மற்றும் மீடியா நல்ல உள்ளங்களுக்கு என்னோட முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மேடை வந்து எனக்கு ஆஹ், ஒரு ரெண்டு வருஷம் போராட்டம். இந்த ரெண்டு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் இந்த மேடை வந்து ஆஹ், கிடைச்சிருக்கு. இந்த லைட் விழுறதுக்கு, என் மேலே விழுறதுக்கு மிக முக்கியமான காரணம் ப்ரொடியூசர், டிஸ்ட்ரிபியூட்டர் தனஞ்சயன் சார் அவர்கள். ஸோ அவர் இல்லைன்னா இந்த மேடையும் இல்லை, இந்த வெளிச்சமும் எங்கள் படத்து மேலே விழுந்திருக்காது. இந்த வெளிச்சம் இந்த வெளிச்சமும் ஆஹ், தனஞ்சயன் சாரோட வெளிச்சமும் எங்கள் படத்து மேலே விழுறதுக்கு ஆஹ், ஆஹ், என்ன சொல்றது, நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்றத நாங்கள் சொல்லணும். ஆஹ், எங்களை மாதிரியான ஒரு சின்ன படங்களுக்கு ஒரு பெரிய வரவேற்பு ஆஹ், கிடைக்கிறது அப்படின்றது ப்ரெஸ் மீடியா ஆகிய உங்கள் கையில தான். அதை தாண்டி இந்த கண்டென்ட்டை நம்பி ஆக்சுவலாக தனஞ்சயன் சார் பார்த்தாரு. பார்த்துட்டு சர்ப்ரைசிங்காக கால் பண்ணாரு. கால் பண்ணிட்டு ஆஹ் தம்பி படம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுடா அப்படின்ட்டு சொன்னாரு. ஸோ அது முதல்ல எனக்கு என்ன டவுட்னா, முதல்ல பேசுறது தனஞ்சயன் சார் தானா, இல்லை வேற யாராவது வந்து ஆஹ் பேசி இது பண்ணிட்டு இருக்காங்களா? ஏன்னா ரெண்டு மூணு பேர் அந்த மாதிரி வந்து ஃப்ரண்ட் சைடில் கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா தனஞ்சயன் சார் தான். அதுக்கப்புறம் ஹாய் தம்பி அப்படின்ட்டு அவரோட டோன்லேயே அப்படியே பேச ஆரம்பிச்சாரு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். இன்னைக்கு நீங்கள் எங்கள் பட பட விழாவுக்கும் சரி, இந்த படம் ஆஹ் எங்களை நம்பி உங்களோட பேனரை ஆக்சுவலாக அவர் கொடுத்தாருன்றதை விட அவரோட பேனரை நான் திருடி உள்ளே போட்டுக்கிட்டேன்னு கூட நான் சொல்லலாம். ஸோ அதுக்கு என்னோட பெரிய பெரிய நன்றி தனஞ்சயன் சார். அடுத்து ஆஹ் மிக முக்கியமான ஒரு ஆள், ஆஹ் அவரோட படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது பிட்சா. ஸோ அப்போ வந்து நான் உதவி இயக்குனர் ராஜதந்திரம்ல, அப்போ நான் போய் பார்க்குறேன். அதுக்கப்புறமா சிவிகுமார் சாருக்கு என்ன ஒரு வாட்டி நானும் அவரும் பார்த்துருக்கோம். சத்தியமா சிவிகுமார் சாருக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா அதே கண்கள்ன்ற படத்துக்கு ஒரு ஆஹ் ஒரு ப்ரொமோ வீடியோ ஷூட் பண்ணி எடுத்துட்டு போய் நான் வந்து சிவிகுமார் சாருக்கு காட்டினேன். அவருக்கும் பிடிச்சிருந்தது, அதை பற்றி பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அதோட இப்பதான் சிவிகுமார் சாரை பார்க்குறேன். சிவிகுமார் சார், நீங்களும் எங்களை மாதிரியான ஒரு சின்ன படங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நீங்க காட்டின வழி தான். ஸோ நாங்கள் இன்னைக்கு பயணம் பயணம் பண்ற ஒரு வழின்றதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த மேடையில சொல்லிக்கிறேன். ஒரு மிகப்பெரிய நன்றி நீங்க இந்த மேடையை வந்திருக்கிறதும் ஆஹ் எங்களோட படத்தை வந்து சிறப்பிக்கிறதுக்குமே. அடுத்து அன்எக்ஸ்பெக்டடா நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு ப்ரொடியூசர் தங்கராஜ் சார், எதிர்பார்க்கவே இல்லை. மிகப்பெரிய நன்றி சார். ஏன்னா சிவகுமார் சார் வராருன்னு எங்களுக்கு தெரியும், பட் கூட நீங்க வரீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது.
ஸோ அதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி படம் சார்பாகவும் என் சார்பாகவும் நான் தெரிவிச்சுக்கிறேன் சார். அடுத்து cable Shankar sir, cable Shankar cable Shankar சாரை பற்றி நான் என்ன சொல்றது, அண்ணன் வந்து அண்ணன் அண்ணனா மிக ஒரு பிள்ளையார் சுழியே இந்த படம் வந்து தனஞ்சயன் சார் கிட்ட போறதுக்கு. ஏன்னா வந்தாரு, படம் பார்த்தாரு. படம் பார்த்துட்டு அப்ப சொன்னேன், சார் கேபிள் சங்கர் சார் தானே சார்? ஆமா ஆமா தம்பி அப்படின்னாரு. ஆஹ் அண்ணா நான் உங்க புக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னு. அப்படியா தம்பி, என் புக்கு படிச்சுட்டு படம் எடுக்க வந்திருக்கியா நீ, பரவாயில்லடா பெரிய விஷயம் அப்படின்னாரு. அவர் புக்கை படிச்சு என்ன மாதிரியான ஒரு வேலை செஞ்சு நான் படம் எடுத்திருக்கேன் அப்படின்றது அவருக்கும் தெரியாது. ஆஹ் அப்புறம் அவர் சொன்னார், நான் வந்து two point O three point ஒன்னு சொல்லிட்டு அவர் இன்னும் நிறைய புக் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அண்ணா நான் நைன்டிஸ் கிட்ஸ், நீங்கள் எழுதுன மொதல் வருஷம் தானே நான் பார்த்தேன், எனக்கு அதுக்கப்புறம் என்ன எழுதிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதுண்ணே அப்படின்னு. ஸோ இந்த விழாவுக்கு இந்த படம் மிக முக்கியமாக தனஞ்சயன் சார் கிட்ட போகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பிள்ளையாராக இருந்த கேபிள் சங்கர் சாருக்கு, அண்ணனுக்கு நான் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி அண்ணன். எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டேன். இன்னொரு மிக முக்கியமான ஒரு ஆளுக்கு, நபருக்கு நன்றி சொல்லணும். எங்கள் அப்பா. அப்பா வந்து இன்னைக்கு வரல. ஏன் அப்படின்னா அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷனே நடக்கலை அவருக்கு. ஏன் அப்படின்னா அப்பா கிட்ட வந்து ஒரு ஒரு இந்த ஓகே இந்த இது எப்படி ஆரம்பிச்சதுன்றதை சொல்றேன், அதுக்கப்புறம் அவர் எப்படி உள்ள வந்தாருன்றதையும் நான் சொல்றேன். தயாரிப்பாளர்கள் யூஸ்வலா வந்து இது ஒரு ஹைப்பர் லிங்க் ஸ்டோரி தான். ஒரு அஞ்சு நபர்களோட அஞ்சு நபர்களுக்கு ஒரு பண தேவை இருக்குது. இதுல யாரு சரியானவங்க, அவங்க கைக்கு இந்த பணம் போய் எப்படி சேர்ந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு கதைக்களம் தான் இந்த vallavanvaghuthadhada. அப்போ இந்த கதையை நான் எடுத்துட்டு போயிட்டு சில தயாரிப்பாளர்கிட்ட சொல்லும் போது அவங்க ஒரு ஒரு ஹீரோ ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி நம்ம மாற்றலாமாப்பா அப்படின்னாரு. இல்லை சார் அப்படி பண்ணால் ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு. அதுக்கு நான் சில எக்ஸாம்பிள் படங்களும் சொன்னேன். இல்லை அந்த படம் எல்லாமே வியாபார ரீதியாக வெற்றி அடையலையே அப்படின்னாரு. எனக்கு அதுக்கு மேலே என்ன பதில் சொல்றதும் இல்லை, அவர் சொன்னதுக்கும் எனக்கு என்ன இது சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதோட நன்றி சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணேன். அவர் புதுசு, ரொம்ப புதுசு. கதெல்லாம் கேட்டாரு. கதெல்லாம் கேட்டுட்டு தம்பி நாளைக்கு வந்துட்டு அட்வான்ஸ் இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் போறேன், அவர் ஆள் இல்லை. என்னடா ஆச்சு, எதுக்கு எங்க எங்க போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள இருக்க ஒரு ஆஃபீஸ் பாய் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்கிறேன். அவர் ஒரு நாளும் சொல்ல, ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், நான் ஒரு ரெண்டு வாரமா போயிட்டு இருக்கேன். அவர் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு அப்படின்னு தெரியவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வர ரெண்டு வாரமா வந்துட்டு பா போறதை பார்த்துட்டு அந்த ஆஃபீஸ் பாய் வந்து கூப்பிட்டு சொன்னார், அண்ணா உங்ககிட்ட நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாமா அப்படின்னா. சொல்லுங்க தம்பி அப்படின்னா. சரின்னு போயிட்டு ஒரு டீ கடையில் உட்காந்து சாப்பிட்றோம். ஆனால் ஆஃபீஸ் வராதிங்க அப்படின்னாரு. ஏன் வரக்கூடாது, என்னாச்சு சாரு எங்கே போயிட்டாரு அப்படின்னா. ஏன்னா அவர் என் ஃபோன் காலுமே எடுக்கல. ஏன்னா நாளைக்கு வா உனக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொன்ன பர்சன் கால் எடுக்கல. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சொன்னார், ஆனால் நீங்கள் வந்தீங்களண்ணா? ஆமாம். வந்து கதை சொல்லிட்டு போனீங்க. ஆமாம். சார் அடுத்த நாள் வர சொன்னார்லண்ணா? ஆமாம். சொல்லிட்டு போனதுக்கப்புறம் சார் உட்காந்து நைட் வந்து உங்களுக்கு செக்கு போடலான்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருந்தாருன்னா அப்போ ஜன்னல் வழியாக ஒரு பாம்பு வந்துருச்சு. பாம்பு வந்து பணம் எடுத்துட்டு நின்றுச்சு. அதோட உங்க படத்தோட கதை முடிஞ்சு போச்சுண்ணா அப்படின்னு. டேய் ஏடா சொல்ற, பாம்பு வந்ததுக்கு ஏன்டா இவரு காணாம போயிட்டாரு, ஃபோன் எடு இல்லைண்ணா உங்க படத்துக்கு வந்து செக்கு போடலான்னு கையெழுத்து போட்டதுக்கே பாம்பு வந்துருச்சு, உங்க படம் எடுத்தா என்னென்ன வரும்னு அவருக்கே தெரியல. அதனால வந்து அவரு ஊருக்கே போயிருக்காருன்னா அவர் எப்போ வரேன்னு கூட சொல்லலை, முதல்ல வந்து ப்ளூ கிராஸ்ல சொல்லி அந்த பாம்பை பிடிக்க சொல்லிட்டு போயிருக்காரு என்கிட்ட அப்படின்னாரு. ஓகே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே இப்போ என்னடா பண்ணலாம், வேற யார்கிட்ட போய் என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது கரெக்டாக ஒரு வண்டி வந்து நிற்கிது. நின்னா எங்கள் அப்பா அதுதான். ஓகே, நம்ம ஏமாத்த நம்ம சின்ன வயசுலேருந்து ஏமாத்திட்டு இருக்க ஒரு ஆள் இவர் தான், இவர் தான் இதுக்கான கரெக்டான ஆள், இவரை ஏமாத்தினா தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி அப்பா சினிமாவெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு ஃப்ரெண்டு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான்ப்பா, ஒரு சாண்ட்விச் கடை ஆரம்பிக்கிறான், அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலான் இருக்கேன், ஒரு சின்னதாக ஒரு தொகை தேவைப்படுது கொடுங்கப்பா அப்படின்னு. இப்போதான்டா நீ வாழ்க்கையில் உருப்புடுற மாதிரி ஒரு விஷயம் கேட்டிருக்க, ஓகே எனக்கு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டருக்கு மேரேஜ் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு லேண்டு, சின்னதாக இருக்க ஒரு லேண்டை வந்து விற்று அவங்களுக்கு சிஸ்டர் மேரேஜுக்கும் அதுக்கப்புறம் எனக்கும் அப்பா கொடுக்குறாரு. நான் கொடுத்ததில் அவர் இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு வருஷமா என்னன்னா நான் சொல்லிட்டேன், அதாவது இந்த கடை டெவலப் பண்ணும்பா, கடை டெவலப் பண்ணாதான் காசு வரும், அதுக்கு முன்னாடி காசு வராது அப்படின்னு சொல்லிட்டேன். சரி அப்படின்ட்டாரு. அவர் இப்பயும் கேட்டுக்கிட்டே இருப்பார், இன்னுமாடா காசு வரல கடையிலேருந்து, இன்னுமாடா டெவலப் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. இப்போதான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னேன், நீங்கள் கொடுத்த காசை வந்து சாண்ட்விச் கடையெல்லாம் போடல, எனக்கு கடையும் தெரியாது வியாபாரமும் தெரியாது, பத்து வருஷமா சினிமாவில் தான் இருக்கேன், எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சினிமா மட்டும்தான்ப்பா, நீங்கள் கொடுத்த காசை எடுத்துகிட்டு போயிட்டு சினிமாவில், ஏன்னா இப்போ அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு, நான் படம் பண்ணியிருக்கேன்னு தெரியும், யாரோ ப்ரொடியூசர் யாரோ கொடுத்துருக்காங்க, ஐயோ பாவம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு, எப்படிடா அந்த மனுஷன் இத்தனை நாள் காசு கொடுத்து சும்மா இருக்கிறான் அப்படின்ட்டுலாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், அது வந்து நீங்கள் கொடுத்தீங்களப்பா காசு, அந்த காசு வந்து நீங்கள் கொடுத்தது தான், அதை எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி படம் பண்ணிட்டப்பா அப்படின்னு. அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்துட்டாரு மனுஷன். ஏன்னா காலேஜ் கூட அவரை ஏமாற்றி தான் சேர்ந்தேன், படித்தவுடன் பத்தாயிரம் சம்பளம் அப்படின்ற கதையாக தான் வந்து விஸ்காம் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் தான் அவர் கட் காசெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த இந்த படிப்பு படித்தா வந்து சினிமாவுக்கு தான் போக முடியும், ஏசி ரூம் போட்டுக்கிட்டு உட்கார்ற மாதிரியான வேலையெல்லாம் கிடையாது இதில் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தனஞ்சயன் சாரை பற்றி சொல்லி தனஞ்சயன் சார் ஃபோட்டோலாம் காட்டி அப்போ நான் வந்து கேட்டேன், அது மாதிரி அப்போ இவர் தான் தனஞ்சயன் சார், ஒரு பெரிய தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், இவர் வந்து என் படத்தை பார்த்து பிடிச்சி எடுத்திருக்காருப்பா அப்படின்ட்டு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், தனஞ்சயன் சார் ஃபோட்டோவை மட்டும் பார்த்துட்டு சொன்னார், டேய் நீ என்ன ஏன் அறிவுக்கு என்ன ஏமாத்திருக்க, ஓகே, இவர் பார்த்தா மனுஷன் படித்த மனுஷனா கண்ணாடி எல்லாம் போட்டுக்கிட்டு நல்ல சேட்டு வீட்டு பையன் மாதிரி இருக்காரு, சாமி சத்தியமா இவரு ஏமாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீ வந்து வேற எங்கன்னா போய் உன் கதையை சொல்லி வேற யாருன்னா ஏமாத்து அப்படின்ட்டாரு. சரி ஓகே, ஏன்னா தனஞ்சயன் சாரை பார்த்துட்டு அவர் ப்ரொடியூசர்னு சொல்ல, அவர் ஒரு நடிகர் அப்படின்னு தான் அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ சரி ஓகே, ரொம்ப சரிப்பா இன்னைக்கு வந்து ப்ரெஸ் மீட் இருக்கு, கஷ்டப்பட்டு எப்படியோ அரேஞ்ச் பண்ணி ஒரு இது பண்ணியிருக்கோம், ஸோ அதனால வந்துட்டு நீங்கள் வாங்க, நீங்களும் வாங்க, அம்மாவும் வாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவருக்கு நிலத்தை விற்று கொடுத்த காசு மட்டும் தான் தெரியும், இன்னும் அம்மாவோட நகைலாம் வந்து பேங்க் லாக்கரில் இருக்கிறது தெரியாது, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு காசு இல்லை, அம்மாவோட நகை தான் எடுத்துகிட்டு போயிருக்கோம், இன்னும் அதுவும் தெரியாது. இன்னும் அது தெரிஞ்சதுன்னா சுத்தம் வெளியே அனுப்பிச்சிருவாங்க என்ன கன்ஃபார்ம். ஸோ அண்ணா வீடியோ, ஆமாம், இந்த வீடியோ வந்தோடனே தெரியும் கேபிள் சங்கர் அண்ணன் தான் ரூம் பார்த்து கொடுக்கணும் வீடு. ஸோ சொல்லிட்டு வாங்க அண்ணா. அவர் இப்போ வரைக்கும் சத்தியமாக நம்பலை. ஏன்னா இந்த மாதிரி உன் பேச்செல்லாம் ஒருத்தர் கூட உட்காந்து கேட்க மாட்டாங்க, நீ யாரோ பத்திரிகையில எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள் அவங்கெல்லாம் வந்து ஏன்னா உன் பேச்சை கேட்க போறாங்க, நானே கேட்க மாட்டேன், அவங்க எப்படா கேட்பாங்கன்னாரு. முதல்ல இந்த வீடியோ வந்தோடனே அவங்ககிட்ட காப்ப இது காட்டணும். முதல்ல பாருப்பா, நான் பேசுறதையும் நம்பி இத்தனை பேர் உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்கப்பா, மேடையிலையும் வந்து பெரியவங்க உட்காந்துட்டு இருக்காங்கப்பா அப்படின்றத நான் காட்டணும். ஸோ எனக்கு இந்த படத்தை பற்றி இன்னொரு இன்னொரு ஒரு முக்கியமான நபர், அவருக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும். அங்கே Sathish Siva team M P R O. So நிறைய இந்த இந்த படம் வந்து ஒரு ரெண்டு வருட போராட்டம். இந்த ரெண்டு வருட போராட்டத்துலையுமே என் கூட வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் நின்று இருக்காங்க அவங்க. ஸோ ரொம்ப பெரிய நன்றி சிவானா. ஸோ நிறைய விஷயங்கள்ல உங்களை தொல்லை பண்ணியிருப்பேன். எப்படா தம்பி உன் படம் ப்ரிவியூ ஆகுது, நான் முதல்ல உன்னை உங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும்டா அப்படின்ற இதுபடியே இருந்திருக்காங்க. இன்னைக்கு இல்லை, பக்கத்துல எங்க எங்க இருக்காங்க, வெளியே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நன்றி நன்றி சிவானா. ஆஹ் அடுத்து படம் vallavanvaghuthadhada. vallavanvaghuthadhada என்ன அப்படின்னா வந்து கவிதாக்கா சொன்னாங்க, அவங்க ஒரு பாடலாவே பாடி காட்டினாங்க. vallavanvaghuthadhada அப்படின்றது இறைவனின் திட்டம், அதாவது இறைவனின் கடவுளின் திட்டத்தில் தகுதியுள்ளவை தப்பி பிழைக்கும் அப்படின்றதுதான் வந்து இந்த vallavanvaghuthadhada படத்தோட டைட்டில். இந்த படம் வந்து ஒரு அஞ்சு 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 நபர்களை சார்ந்து தான் இந்த கதை வந்து உருவானது. நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு பேர் லைஃப்ல நடக்கக்கூடிய ஒரு நாள் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், அந்த லைஃப்பை அந்த அந்த பணம்ன்ற ஒரு தேவை அந்த அஞ்சு பேரோட லைஃப்பை வந்து எப்படி மாத்துச்சு, எப்படி புரட்டு புரட்டி போட்டுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் தான் இதோட அந்த கதைக்களம். இந்த எயிட் மினிட்ஸ் ஸ்னீக் பீக்கும் நீங்கள் அந்த பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு என்னென்னா போடும் போதே எடுக்கும் போதே சொன்னாங்க என்னென்னா, தனஞ்சயன் சார் கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடியே சில நண்பர்கள்கிட்ட நான் கேட்டேன், அந்த மாதிரி எப்பயுமே யூஸ்வலாக ப்ரெஸ்ஸுக்கு வந்து சாங் போடுவாங்க, ட்ரெய்லர் போடுவாங்க, படத்துலேருந்து நான் ஒரு எட்டு நிமிஷம் எடுத்து போடலான் இருக்கேன் அப்படின்னா. அப்போ ஒன்று பண்ணு, கையில் வந்து கயிறு எடுத்துக்கோ, நீயே போயிட்டு தூக்க மாட்டிக்கோ அப்படின்னா. டேய் ஏன்டா அப்படின்னு. இல்லை இல்லை, நீ வந்து படம் காட்டுறதுக்கு முன்னாடி நீ ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு. நான் சொன்னேன், இதுக்கு மேலே வந்து லைஃப்பில் வந்து இழக்கிறதுக்கோ இதுக்கோ எதுவுமே கிடையாது. நான் மிகப்பெரிய பலமாக பார்க்கறது வந்து தனஞ்சயன் சாருக்கு இந்த படம் பிடிச்சி அவர் உள்ளே வந்திருக்கிறதா நான் பெரிய பலமாகவே பார்க்குறேன். ஸோ அதனால நான் ரொம்ப நம்பிக்கையோட போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனஞ்சயன் சாருக்கு நான் ஒரு மெசேஜ் பண்ணி கேட்டேன். அப்போ சார் இந்த மாதிரி படம் வந்து ஒரு யூஸ்வலாக வந்து ட்ரைலர் சாங் போடுவாங்க, நம்ம ஒரு எட்டு நிமிஷம் போடலாமா சார் அப்படின்னு. குட் ஐடியாமா, நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனஞ்சயன் சார் தான் ஒரு ஐடியா கொடுத்தாரு. அந்த ஐடியாவில் தான் நீங்கள் பார்த்த அந்த எட்டு நிமிஷம் அந்த கிளிப்பிங்ஸு. ஸோ இந்த எட்டு நிமிஷம் கிளிப்பிங்ஸ் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம், இந்த ட்ரைலரும் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் நம்புகிறேன். அடுத்த படத்தில் நடித்தவங்க ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா ராஜேஷ் பாலச்சந்திரன். அவர் ராஜேஷ் அண்ணா வந்து இந்த என்னோட இந்த பெரிய போராட்டத்தில் ரொம்பவே கூடவே இருந்திருக்காரு. அதுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி. நீங்கள் அந்த போலீஸோட லாஃப் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு அது கொஞ்சம் எதுவும் வித்தியாசமாக தெரிஞ்சுது அப்படின்னா அந்த லாஃப் வந்து ஒரு ஹைனாவோட மேனரிசம். அந்த லாஃப், அந்த ஹைனாவோட சிரிப்பு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி உங்களுக்கு கேட்கும் போதும் சரி ஒரு ஒரு மாதிரி இரிட்டேஷன் இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு நான் சிங்க்லேயே இருக்க மாதிரி இருக்கும். அது ஏன்னா அதோட அந்த அந்த ஹைனாவோட மேனரிசமே அப்படிதான். அதுக்கு தேவையான ஒரு இறையோ இல்லை அதுக்கு ஒரு தேவையான ஒரு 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 விஷயமோ கிடைச்சிருச்சு அப்படின்னா ஒரு வில்லங்கமான கன்னிங்கான ஒரு சிரிப்பு இருக்கும். ஸோ நாங்கள் அந்த கேரக்டரை எடுக்கணும், அந்த ஹைனாவோட மேனரிசம், அவர் பண்ணுற ஒரு சின்ன சின்ன பாடி லாங்குவேஜ், அந்த லாஃப், இதெல்லாம் நான் கொண்டு வர முடியுமாண்ணா அப்படின்னு கேட்டோம். ஸோ அவர் வந்து சித்தா படத்துக்கு அவர் தான் வந்து ஆக்டிங் ட்ரைனரும் கூட. ஸோ அதனால் வந்து இல்லைடா பண்ணிடலாம்டா அப்படின்னாரு. ஸோ உங்களுக்கு அந்த லாஃப் வந்து பிடிச்சிருந்ததுன்னா அவர் தான் முழு காரணமும், பிடிக்கலனாலுமே அவர் மட்டும்தான் காரணம்னா கிடையாது. ஸோ அடுத்து எங்கள் படத்தோட கேமராமேன் மனுஷனை போட்டு படாத பாடுபடுத்தி இப்போ வரைக்கும் அவருக்கு பேலன்ஸ் காசு இருக்குது. தம்பி ப்ரெஸ் மீட்லாம் பண்ணுறேன், எனக்கு ஒரு காசு வந்துருமாடா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் முதல்ல ப்ரெஸ் மீட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சிருந்து எழுதுனா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் வியாபாரம் வரும், பார்த்துக்கலான்னு அப்படின்னு சொன்னது. அதுக்கப்புறம் சுவாதி மீனாட்சி. சுவாதி வீட்டில் எப்படின்னா நான் ஃபஸ்ட்டு வந்து அவங்கள, அவங்க புதுசு தான். ஸோ அவங்க வீட்டில் வந்து நடிக்க கேட்கும்போது சுவாதி வந்து திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நீங்கள் ஒரு எங்கள் வீட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு போக முடியுமா, என்னாச்சு என்னாச்சு, இல்லை இல்லை நீங்கள் வாங்கலை நேரில் சொல்கிறேன் அப்படின்னா வீட்டுக்கு போனால் அவங்க பாட்டி அம்மா அப்பா எல்லாருமே வந்து மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி சுற்றி உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு என் பொண்ணை வந்து நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும்ப்பா, cinema அப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு. நீங்கள் என்கிட்ட சொல்லவே வேணாம், நான் அதுக்கான ஆளும் கிடையாது ஒருத்தும் கிடையாது, அவங்க வந்தால் நல்லபடியாக நடிச்சுட்டு நல்லபடியாக போயிடுவாங்க, நீங்கள் அதை பற்றி கவலையப்படாதீங்க அப்படின்னு. ஸோ அவங்களும் வந்தாங்க, கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டோம். ஸோ ரொம்ப நன்றி சுவாதி. அருள் ஜோதி அண்ணன், அருள் ஜோதி அண்ணா வந்து சொல்லும் போது அப்போ வந்து ரொம்பவே ஒரு பட்ஜெட் குறைவான படம் தான் அப்படின்னும் போது அருள் ஜோதி அண்ணன் எனக்கு கேட்டேன், ஆனால் என்கிட்ட இவ்வளோதான் காசு இருக்குது, நீங்கள் வந்து இந்த கேரக்டர் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னு. காசெல்லாம் விடு தம்பி, நீ பண்ணுற அப்படின்னா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வந்து தொகையெல்லாம் கன்சிடர் பண்ணாமல் எனக்காக வந்து இந்த படம் வந்து ஒரு நடிச்சு கொடுத்து உள்ள ஒரு ஒரு ஆர்டிஸ்டிவ் ஒரு ஆர்டிஸ்டாக நான் சொல்லலாம் அப்படின்னா அவர் அருள் ஜோதி அண்ணனை நான் சொல்லலாம் நான் நினைக்கிறேன். அதுக்கு மிகப்பெரிய நன்றி அருள் ஜோதி அண்ணன். அடுத்து எங்களோட மியூசிக் டைரக்டர். மியூசிக் டைரக்டர் இப்படி ஒரு மியூசிக் டைரக்டர் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு யாராவது படம் பண்ணணும், அடுத்த படம் பண்ணணும்னு இருந்தீங்கன்னா கூட காசு இல்லைன்னா கூட வாங்க, அவன் வீடோ இல்லை காரோ விற்று கூட வந்து கண்டிப்பாக வந்து மியூசிக் பண்ணி கொடுப்பான். ஸோ அந்த அளவுக்கான ஒரு மியூசிக் டைரக்டர் தான் என்னோட நண்பர் சகீஷ்னா சேவியர். இரண்டு பாட்டு பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து vallavanvaghuthadhadaன்னு சொல்லிட்டு டைட்டில் ஒரு பாடலாகவே பண்ணியிருக்கிறது. அடுத்து ஒரு ப்ரொமோஷனல் சாங்காக வந்து ஜூசான்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பண்ணியிருக்கோம். மன்னிக்கணும், அந்த ரெண்டு சாங்குமே இங்கே ப்ளே பண்ணல. ஏன்னா நாங்கள் லிரிக்கல் வீடியோ தான் பண்ணியிருக்கோம். சாங் மூன்றரை நிமிஷம் மூன்றரை நிமிஷம் சாங்குக்கு நாங்கள் ஷூட் பண்ணல, எங்ககிட்ட ஃபுட்டேஜும் இதுவும் இல்லை. நாங்கள் படம் வந்ததுக்கப்புறம் படத்துலேருந்து தான் ஃபுட்டேஜ் எடுத்து போடலான் இருக்கோம். ஸோ இதுதான் எங்களோட படத்தோட ஒரு இது. அடுத்து எங்கள் படத்தோட எடிட்டர் அவர்கள், அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அவர் சத்தியமாக வந்து இந்த மேடையில் நின்று பேச மாட்டார். ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, நீ என்னை மேடையில் கூப்பிட்டீங்கன்னா நான் அப்படியே அழுதுகிட்டே போயிடுவேன், எனக்கு பேச வராது, தயவு செஞ்சு என்னை கூப்பிட்றாத அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எடிட்டர் அவர்களுக்கு படம் வந்து இதில் உள்ளேருந்து பார்ட் ஆஃப் the ஃபிலிம்க்கு இருந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. வேற ஓகே, இதில் இன்னும் ஒரு சிலருக்கு மிக ஒரு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். சகா டைரக்டர் முருகேஷ் அவர்கள். ஸோ இந்த ரெண்டு வருடம் என்னோட போராட்டத்தில் ரொம்ப கூடவே இருந்திருக்காரு. சகா டைரக்டர் முருகேஷ் அவர்களுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி நன்றி அண்ணா. அடுத்து என்னோட நண்பர் கணேஷ் அவர்கள். நான் எங்கள் அப்பாவை ஏமாத்தின கதை மட்டும் தான் தெரியும். அவர் அவங்க அப்பாவை ஏமாற்றி அவங்க வீட்டிலேருந்து காசு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி. அவங்க வீட்லேயும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க அப்பா நம்புவார், ஏன்னா இந்த மாதிரி பையன் போகிறான் அப்படின்னா அவங்க அப்பாவுக்காவது என் மேலே கொஞ்சம் கான்ஃபிடென்ட் இருக்குது. எங்கள் அப்பாவுக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இங்கே மேடையில் நிற்கிறேன்றதே அவர் நம்ப மாட்டார். உட்காந்து புரட்சி தலைவர் பாட்டை போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாரு, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உன்னைய பிள்ளையா பெற்றதுக்கு என்ன பண்ண முடியுமோ அது பண்ண நீ பண்ணிட்ட அப்படின்ற ஒரு இதுவோட தான் அவர் வந்து இது பண்ணியிருக்காரு. I think எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்கும் நன்றியும் சொல்லிட்டேன். படம் நல்லா வந்திருக்கு. ஏப்ரல் பதினொன்று படத்தை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக அதுக்கு உங்களோட மிகப்பெரிய ஒரு ஆதரவு எங்களுக்கு வேணும். மன்னிக்கணும், இன்னும் ஒரு ரெண்டு பேரை மட்டும் விட்டுட்டேன். எங்களோட இதுவில் செந்தில், சிவானி ஸ்டுடியோ செந்தில் அண்ணன் அவர்களுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி. தனபால் கணேஷ் அவர்களுக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி. சுகோணம் அண்ணனுக்கும் நன்றி. என்னோட இந்த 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 போராட்ட காலத்தில் வந்து அவங்களும் சப்போர்ட்டிவாக என் கூட நின்று நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட நன்றி. ஆனந்த் சிவராஜ் அவர்களுக்கும் என்னோட நன்றி. பார்த்தாக்கு என்னோட நன்றி. ஸோ படம் ஏப்ரல் பதினொன்று ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக வந்து நீங்கள் நாங்கள் அதுக்கு முன்னாடியே ஒரு ஷோ போடுவோம். அதுக்கான ஒரு முன்னோட்டம் தான் இந்த எட்டு நிமிஷம் வீடியோ. இந்த எட்டு நிமிஷம் வீடியோ உங்களை வந்து பிடிச்சிருக்கும், எங்கள் படத்தோட ட்ரெய்லரும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ மிகப்பெரிய ஒரு நன்றி கூறி உங்ககிட்ட இருந்து இங்கே விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.